Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். நேற்று தினம் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்றைய தினம் அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு மாவட்டத்திலே இரண்டு இடங்களில் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஒரு இடம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, மற்றொரு இடம் ஈரோடு சட்டமன்ற தொகுதி. ஈரோடு சட்டமன்ற தொகுதியிலே இரண்டில் ஒன்று கிழக்கு பிரிவில் தான் நேற்று கூட்டம் நடத்தப்பட்டது. மொடக்குறிச்சியில் நடந்த கூட்டத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டாரு. அங்கே போனவுடன் ஐந்து மணிக்கு அங்கே போய் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரத்தை போருங்க போகிற வழிக்கு முன்னால் சோழங்காபாளையம் என்ற இடத்தில் அங்கே ஒரு பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அங்கே போய் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அங்கே பிரச்சாரத்தை மேற்கொள்கிற பொழுது தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பேனரோடு அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ரெண்டாவது தளபதி விஜய் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அருகே அருகே இந்த பக்கம் ஒரு உடம் அந்த பக்கம் ஒரு உடம் போட்டு எங்களுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு என்று அங்கே அவ்வளவு சந்தோஷமாக அவங்க இருந்தார்கள். அங்கே இருக்கிற நிறையா பெண்களை எல்லாம் கேட்கின்ற பொழுது, நாங்கள்லாம் பரம்பரையாக அதிமுகவாக இருந்தாலும் இப்பொழுது தளபதி விஜய் வந்ததுனால நாங்கள் அங்கால போயிட்டோம். எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தான் எங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. அதனால் நாங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுப்பதில் தவறில்லை என்று எங்களுக்கெல்லாம் சொன்னாங்க. அதே நிகழ்ச்சி இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணிக்கு ஈரோட்டில் வில்லரசம்பட்டியிலிருந்து திண்டல் போகிற வழியில் அவர் பிரச்சாரத்தை கூட்டத்துக்கு வரார். இங்கே வந்தால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி ஏழு பூத்து இருக்குதுங்க. இரநூத்தி முப்பத்தி ஏழு பூத்து, முப்பத்தி ரெண்டு வார்டு, பத்து பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. பத்து பகுதியாக பிரித்ததில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பகுதி செயலாளர்களை அறிவித்திருக்கின்றார்கள். அனைவரையும் ஒன்று கூடி விழாவை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அந்த மாநகரனுடைய செயலாளர் கே வி ராமலிங்கம் அவர்களும் ஈரோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் தென்னரசு அவர்களும் முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கே வந்த கூட்டம் மிக சொற்பமான கூட்டம் தான். மொடக்குறிச்சியை கம்பேர் பண்ணுறப்போ ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடந்த கூட்டம் மிக மிக குறைவு. ஆனால் எதனால் அந்த கூட்டம் குறைவதற்கு காரணம் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் மொடக்குறிச்சி தொகுதியில் ரெண்டையும் கம்பேர் பண்ணுறப்போ அங்கே அதிமுக கொடி நிறையா பறந்தது, பாரதிய ஜனதா கொடி பறந்தது, த தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ் கொடி பறந்தது. அதே சமயத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கொடி மட்டும் ஒரு நூறு கொடி பளிச்சு பறந்து அதில் தொண்டர்கள்லாம் கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தட்டி தான் வச்சிருந்தாங்களோ இல்லையோ, யாரும் அந்த இடத்துக்கு வரவில்லை. வந்து அந்த இடத்துல கொடி பிடிச்சி யாரும் நிற்கல. அதே சமயத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்கு வாங்கி ஒரே ஒரு கட்சிக்காரன் மட்டும்தான் அதிமுக கொடி பிடிச்சி அந்த இடத்துல நின்னான். அவர் பெயர் பெரியவளத்தில் வீரப்பஞ்சத்திரம் நகராட்சியாக இருக்கிறப்போ பெரியவளத்து பகுதிக்கு அவர் கவுன்சிலர் இருந்தார். அவருடைய பெயர் ஜெயராஜ். அவர் ஒருத்தர் தான் அதிமுக கொடி அந்த கூட்டத்திலேயே ஒரே ஒருவர் தான் கொடியை பிடித்துக் கொண்டு தொண்டனாட தொண்டனாக நின்று கொண்டிருந்தார். இரண்டாவது, ரெண்டு தொழிற்சங்க கொடி, ரெண்டே பேர் ரெண்டு தொழிற்சங்க கொடியை மறைமுகமாக பிடித்துக் கொண்டு பளிச்சுன்னு யாரும் காமிக்கல. இந்த சூழ்நிலை எதற்காக வந்தது என்றால், மாநகர் மாவட்ட செயலாளருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களா, என்ன காரணத்திற்காக அந்த இடத்துல கூட்டம் குறைந்தது? கூட்டம் கூட்டுவதற்கு இருபதாயிரம் பேர்த்தை வருவார்கள் என்று எதிர்பார்த்து இருபதாயிரம் பேர்த்துக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சிருந்தாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் தண்ணி பாக்கெட், பிஸ்கட் எல்லாம் கொடுத்து எல்லா வசதியும் ஏற்படுத்தி இருந்தாலும் யாரும் கூட்டத்திற்கு அங்கே அதிகமாக வரவில்லை. அங்கே போடப்பட்டிருந்த இடங்களெல்லாம் காலியாகவே இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏழு நாற்பத்தஞ்சு மணியளவில் வருகின்ற பொழுது அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ஒரு நூறு அடிக்கு முன்னால் ஒரு ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்தார்கள். அந்த இடத்துல ஒரு நூற்றம்பது பேர் தான் இருந்திருப்பாங்க. அதுக்கு பின்னால் அங்கே பஸ்ஸில் வந்து பேசுறதுக்கு வர்றாரு. பேசுறதுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா கூட்டம் இருபதாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்த இடத்திலே ரெண்டாயிரத்துக்கு இப்போ ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்துக்குள்ள தான் இருப்பான். இது குறைந்ததற்கு காரணம் உள்கட்சி பூசல். அதிமுகவுடைய கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற உள்கட்சி பூசலின் காரணமாகத்தான் அங்கே வந்து கூட்டம் குறைஞ்சிருக்குது. அவங்கெல்லாம் அதிமுக சரிபட செயல்படவில்லை என்றுதான் கருத வேண்டும். சரிபட செயல்பட்டு இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் பேர் அங்கே கூட்டி அழைத்து கொண்டு வந்திருப்பார்கள். அழைப்பதற்காக வாகன வசதி செய்து கொடுத்திருந்தும் அந்த இடத்தில் யாரும் சரியாக அழைத்து வரப்படவில்லை. அதனுடைய காரணம் மாவட்ட செயலாளர், மாநகர் மாவட்ட செயலாளர் கே வி ராமலிங்கத் அவர்களை அவருடைய பவரை குறைக்கணுங்கிறதுக்காகத்தான், அவருடைய புகழை குறைக்கணுங்கிறதுக்காக கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பகுதி செயலாளர்களில் கிட்டத்தட்ட பது பத்து பகுதி செயலாளர்களை மூணு பேர் அவருக்கு நிரந்தர ஆதரவு இல்லை. கே வி ராமலிங்கம் அவர்களுக்கு மூன்று பகுதி செயலாளர்கள் நிரந்தர ஆதரவு இல்லை. மீதி ஏழு பேர் தான் ஆதரவு இருந்தாங்க. ஆதரவு இருந்தாலும் அவர்களையும் அடக்கி வாசிக்க வைத்து விட்டார்கள். அடக்கி வாசிக்க வைக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர், கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் கூடுகின்ற இடத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கூடியிருக்கிறார் என்று சொன்னால் இது அதிமுக உட்கட்சி பூசல். நாளைக்கு பின்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழக்கு தொகுதியில் இரட்டையில் ஜெயிக்குங்கிறதுக்கு உண்டான அறிகுறி கிடையாது. இதை போக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேசி அந்த உள்கட்சி பூசலை சரி செய்ய வேண்டும். சரி செய்தால் ஒழிய அந்த இடத்துக்கு மறுபடியும் இரட்டலை சின்னத்தில் வந்து அதிமுக கிழக்கு தொகுதியில் ஜெயிப்பான்னு சொல்லி கனவுலையும் கருத முடியாது. அந்த மாதிரி தான் சூழ்நிலை போய் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்று இதுவரையில் யாரும் கண்டுபிடிக்கப்பட முடியாத மர்மமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி செயலாளர்கள் மாநகர் மாவட்ட செயலாளர் கே பி ராமலிங்கத்தோடு ஒத்துழைத்து போகாததன் காரணமாகத்தான் அங்கே கூட்டத்தை காண்பிக்க முடியவில்லை. ஆனால் அங்கே வந்திருந்தவர்கள் எல்லாம் பக்கத்து தொகுதியிலிருந்தும் குறைந்த பேர் வந்திருந்தார்கள். பக்கத்துலனா ஈரோடு மேற்கு, அந்த பக்கம் பெருந்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகிறார்கள் என்று சொல்வதற்காகத்தான் அங்கே வந்து கூட்டத்தை கூட்டினார்கள் ஒழிய, கிழக்கு மாவட்டத்தில் கிழக்கு தொகுதியிலிருந்து வரக்கூடியவர்கள் எண்ணிக்கை மிக குறைவாகவே காணப்பட்டது. இந்த போக்கு நீடித்தால், இந்த போக்கு மீண்டும் நீடித்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி வாய்ப்பு என்பதை மறந்துவிட வேண்டியதுதான். இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் கே வி ராமலிங்கம் அவர்களுக்கும், அங்கே இருக்கின்ற பகுதி செயலாளர்களுக்கும், அங்கே இருக்கின்ற பூத்து கமிட்டியில் ஒவ்வொரு பூத்துக்கு பத்து பத்து பேர் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ஏழு பூத்து இருக்குது. பூத்துக்கு பத்து பேர்னு போட்டால் கூட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது பேர் வந்திருப்பாங்க. ஒவ்வொரு நகை முப்பத்தி ரெண்டு வாழ செயலாளர் கூட்டிகிட்டு வந்திருந்தனா கூட ஒரு நூறு நூறு பேர் கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட அவங்க ஒரு மூவாயிரத்தி சில்லற பேர் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. பகுதி செயலாளர் ஒரு இரநூறு பேர்த்த கூட்டிட்டு வந்தால் பத்தாயிரம் பேர்த்துக்கு குறைவாக கூட்டம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பத்தாயிரம் பேர்த்துக்கு குறைவாக கூட்டம் ரெண்டாயிரம், அதை விட விடுங்க, கொடி பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. ரெட்டலை கொடியை பிடிச்சி நிற்கிறதுக்கு அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னால் கட்சி கேவலமாக இருக்குதுங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு தொண்டன், அது பழைய கவுன்சிலர் ஒருத்தர், அவர் வந்து இப்போ கவுன்சிலர் இல்லை, ஜெயராஜுங்கிறவர் பெரிய வளத்து பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே நபர் மட்டும்தான் ரட்டளைய கோயிலை கையில் ஏந்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே வருகிறோடு தூக்கி காண்பித்துக் கொண்டிருந்தார். அப்போ அங்கே பார்த்து கொண்டிருந்த மாவட்ட செயலர் என்ன செய்து கொண்டிருந்தார், பகுதி செயலர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், ஏன் கூட்டத்திலே அதிமுக கொடி பறக்கவில்லை என்று ஒரு விசாரணை நடத்தி கண்டிப்பாக நடத்தியே தீர வேண்டும். அப்பத்தான் அந்த அதிமுகவுடைய நிலைமை என்னான்னு தெரியணும். கட்சிக்கு செயல்படாமல் இருந்தானாக்கா செங்கோட்டை நீக்கிற மாதிரி நீக்கி முடிச்சு விட்டுருங்க. நீங்க முடிச்சு விட்டீங்கன்னா கட்சி வளரும். நீங்க அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாக்கா கட்சி பின்னடைவு தான் ஏற்படும். இப்போ பின்னடைவு ஏற்பட்டுருச்சு. இதை மேற்கொண்டு சரி பண்ணணும்னு சொன்னா அடுத்த கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட இப்போ எடப்பாடி அவர்கள் நூற்றி தொண்ணூறு தொகுதியை சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டார். மீது இன்னும் ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு தொகுதி தான் இருக்குது. இனி அடுத்த வாரத்திலிருந்து ஈரோடு மேற்கு தொகுதிக்கு வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மேற்கு தொகுதிக்கும் கே வி ராமலிங்கம் அவர்கள் தான் மாவட்ட செயலாளர். அங்கேயும் இதே நிலைமை நீடித்தால் இதே நிலைமை நீடித்தால் அதிமுகவினுடைய உடன்பிறப்புகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு காரணமாக இருக்கின்ற காரணகர்த்தாக்காரர் இருக்கின்றவர்களை ஒரு விசாரணை செய்து கட்சியில இருந்து பொறுப்பிலிருந்து நீக்கிட்டு புதால போடணும். அப்போ தான் கட்சி வந்து புத்துணர்ச்சி வரும். நன்றி, வணக்கம்.